Hi friends, welcome to my channel. நம்ம நேற்றுலேருந்து 7 day 7 fry ரெசிபின்னு சொல்லிட்டு நேற்று டே 1 கொடுத்துருந்தோம் சௌசௌ ஃப்ரை. இன்றைக்கி வாங்க கருணக்கிழங்கு எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட Unique rangoli and cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல்ரெ நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், நிறைய ஹெல்த்தியான ரெசிபி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து இப்போ 2 கிளாஸ் அளவு நான் தண்ணி ஊற்றிடுறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே கருணக்கிழங்கு நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணாலும் பெருசாக நம்ம இது பண்ணி ரவுண்டாக அப்படி கட் பண்ணிக்கலாம். நான் இதை மாதிரி ஃபிங்கர் டைப்பில் கொஞ்சம், ஆனால் மொத்தமாக நம்ம ஏன்னா ரொம்ப முருகலாக இருந்தாலும் நமக்கு இதுவாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த தடிமனில் இருக்கும்போது கிரிப்ஸியாகவும் இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் அப்படி கடித்து சாப்பிடும்போது நமக்கு பொச பொசப்பு தன்மையும் இருக்கும். இதை மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கடாயில் வச்சு தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம கருணக்கிழங்கை எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் இப்போ இதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பும் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க, கொஞ்சம் வேகட்டும். இப்போ அதுக்கு வந்து ஒரு தட்டை போட்டு மூடி நம்ம ஒரு 2 நிமிஷம் அப்படி வேக வைக்கும்போது சீக்கிரம் வெந்துடும். நம்ம அப்பப்போ எடுத்து பாருங்கள். ஒரு சில கருணக்கிழங்கு வேக லேட்டாகும். அதே மாதிரி நம்ம இது மாதிரி கருணக்கிழங்கு சேமக்கிழங்குலாம் வாங்கினா ஒரே நாளில் செஞ்சிடக்கூடாது. ஒரு 2-3 நாள் வாங்கின்னு வந்து வீட்டில் இருந்து கொஞ்சம் இதுவான பிறகு தான் சாப்பிட்ணும். இப்போ பாருங்கள், நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பார்க்கும்போது லைட்டாக ஒரு வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சில சமயம் என்ன பண்ணலாம், நம்ம ரொம்ப வெந்துட்டாலும் நம்ம காரம் போட்டு கிளறும் போது என்ன ஆகிடும், ரொம்பவே ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். இதை மாதிரி பதம் வந்ததுமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம இதை மாதிரி தண்ணி வடிகிற மாதிரி கொட்டிடுங்க. நல்லா தண்ணி வடிஞ்சு நமக்கு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மசாலா போட்டு நம்ம பெசரி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கருணக்கிழங்கு வடிகட்டி வச்சுட்டு இப்போ நம்ம கருணக்கிழங்கு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதே பேனில் இப்போ 1.5 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூளும் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அதில் கொஞ்சமாக தான் போட்டிருந்தோம் இல்லையா. இப்போ காரம் போட்டு பிசறும்போது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வாசனைக்கு பெருஞ்சீரகம் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா காரம் ஒன்றாப்புல எல்லா இடத்துலையும் எல்லாம் உப்பு பெருஞ்சீரகம் எல்லாம் ஒன்றா பெசரி நல்லா வைங்க. ஒரு திக்கான, ரொம்ப தண்ணியாக பெசரி வச்சிட வேண்டாம், திட்டமானது வந்து இப்போ நல்லா நமக்கு தண்ணி வடிஞ்சு இருக்கா. இப்போ நம்ம எடுக்கிற பதம் கரெக்டுன்றதால நான் கையால் பெசறேன். ஒரு சமயம் உங்களுக்கு ரொம்ப வெந்து போச்சு, தொட்டாலே உடையுது அப்படின்ற விஷயத்தில் கையால் செய்யாதீங்க. அப்படியே குலுக்கின போல் செய்யுங்க. இல்லை கரண்டி பின்பக்கம் கரண்டியோட பேக் சைடு இருக்கு இல்லையா, அந்த பக்கத்தால் கிளறுங்க. அப்போ தான் நமக்கு பதம் கரெக்டாக வரும். இப்போ நான் வந்து ஒரு இரும்பு தோசைகள் தாங்க வச்சுருக்கேன். பொதுவாகவே இந்த ஃப்ரை ஐட்டம் அப்படின்னாலே நம்ம இரும்பு வானல் இரும்பு தோசைகளில் வறுக்கும் போது தான் நமக்கு கிரிப்ஸியாக பதம் கரெக்டாக வரும். இப்போ 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டு நான் வந்து எண்ணெய் சூடு ஏறினதும் நம்ம எடுத்து வச்சுருந்த கருணக்கிழங்கு அப்படியே காரம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதை எல்லாமே அதில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். ஏற்கனவே நான் வந்து கருணக்கிழங்கை வச்சு இப்படி நம்ம காரக்குழம்பு எப்படி வைக்கலான்ற வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். பொதுவாகவே இந்த கருணக்கிழங்கு நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் மெயினாக நம்ம பைல்ஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த கருணக்கிழங்கை எடுத்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. பசங்களுக்கு பொதுவாகவே நம்ம கொடுக்குற மதியம் லஞ்சுக்கு என்ன கேட்குறாங்க, இதை மாதிரி நமக்கு fryrecipe இருந்தால் தான் சைட் டிஷ்ஷாக இருந்தால் நமக்கு வந்து தொட்டு சாப்பிட்ருவாங்க இல்லையா? அதனால் இப்போ பாருங்கள், கருணக்கிழங்கு நல்லா வெந்து கிரிப்ஸியாக வந்துருச்சு. மொதல் பேட்ச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா முருவலாக இருக்குது பாருங்கள். நம்ம எந்த ஒரு கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவு எதுவுமே சேர்க்கல. இதை மாதிரி செய்யும்போது நமக்கு கிரிப்ஸியாகவும் இருக்கும், அதே சமயம் சாப்பிடும்போது சாஃப்டாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ அடுத்த பேட்சும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் போட்டு வெந்து எடுத்த பிறகு என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி இதையும் ஸ்லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சு திருப்பி விட்டு இது பண்ணுங்கள். இப்போ இந்த பேட்ச் நமக்கு வெந்துருச்சு, இதோட எல்லாம் முடியுதுன்ற விஷயத்தில் என்ன பண்ணுங்கள், நம்ம தோசைக்கல்லை நிறுத்திட்டு அந்த சூட்டுலேயே நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு வறுத்தோம் இல்லையா, அதையும் அதில் போட்டு ஒரு கிளறி கிளறி நம்ம எடுக்கும்போது அந்த தோசைக்கல்லே இருக்கும்போது ரொம்பவே கிரிப்ஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேவைப்படும் போது எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.